Doctor A P J Abdul Kalam ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு போதை தடுப்பிற்காக திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் டாக்டர் A P J Abdul Kalam இளைஞர் நற்பணி மன்றத்துடன் இணைந்து நம்ம ஃபேமிலி குரூப் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாபெரும் marathon போட்டியை நடத்தினோம். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்க நம்ம ஃபேமிலி குரூப்பின் founder and chairman mister Ponnusamy Karthik sir சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைவருக்கும் பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி இந்த விழாவினை சிறப்பித்தார்.